வாஷ் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். கூட வந்து பார்த்தீங்கன்னா பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கொஞ்சமாக புதினா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரம்பா வந்து இலை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். ஸோ இந்த இலையை வந்து சேர்த்துக்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம வீட்டில் இப்போ அரைச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம், ஏன்னா காரத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம பிரியாணி மசாலா ரெடி பண்ணுறது ஒரு ஸ்பூன் இல்லை 1.25 ஸ்பூன், அது உங்களோட காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து மட்டன் மசாலாவோ இல்லை சிக்கன் மசாலாவோ வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாய் தூள் பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவைன்னா அது உங்களுடைய விருப்பம் தான். பெப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூனில் 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். மிஸ்டர் கோல்டு ஆயில் வந்து எடுத்துக்கிறேன். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கல் உப்பு போட்டு வாஷ் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் கொஞ்சமாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஃபைனலாக வந்து சேர்த்தாச்சு. இப்போது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நான் மூடி போட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு இது தனியாக வந்து எடுத்து வச்சுக்க போகிறேன். தான் இருக்கும், தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். சிக்கன்லேயே வந்து தண்ணி வரும். அது இல்லாமல் நம்ம போட்டிருக்கிற மசாலா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மேலே இப்போ நல்லா குக் ஆகும்போது கொஞ்சம் பெப்பர் போட்டோம்னா நல்லாயிருக்கும். சோம்பேறி சிக்கன் pepper roast நல்லாயிருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர் போட்டுக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து சோம்பேறி சிக்கனு. ஒரே ஒரு 10 நிமிஷம் போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பேச்சுலர் இருக்கிறீங்களோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்கும். இன்றைக்கி நம்ம எடுக்கிற ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இருங்க சீல் பண்ணிடுறேன், ஏன்னா மேலெல்லாம் தெறிக்க ஆரம்பிக்குது. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க வாட்ஸ்அப்பில் வந்துட்டு. நான் என்னன்றேன்னா யூடியூப்பில் வந்து வீடியோலேயே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சேனல்லே. வந்து சோம்பேறி சிக்கன் வந்து அக்கா நீங்கள் வந்து தேங்காய் போடாமல் செஞ்சு காமிங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்காக தான், அவங்க பேர் வந்து பல்லவியா, அவங்க செய்ய சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா நான் செஞ்சுருக்கேன். ஏன்னா உடம்பு முடியலனாலே நான் அந்த வீடியோ கமெண்ட் பண்ணிட்டாங்க வாட்ஸ்அப்பில். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவங்களுக்காக இந்த ரெசிபி வந்து செஞ்சுருக்கேன். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக கொத்தமல்லி, புதினா வந்து ஒரு 2 புதினா வந்து மேலே சேர்த்துட்டு ஃபைனலாக அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மூடி போட்டு மூடிடலாம். அவ்வளோதான், இது ஆயிடுச்சு.